First Page நேயர்களுக்கு வணக்கம். இளைஞர்களின் வாக்குகள் வெகுவாக இழக்கப் போகும் முக்கிய கட்சிகள். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது இருக்கக்கூடிய சூழல்ல பதினெட்டு வயதிலிருந்து முப்பது முப்பத்தைந்து வயதுக்குட்பட்ட இளைஞர்கள் அவருடைய வாக்குகளை யாருக்கு செலுத்த போகிறார்கள், யாருக்கு அவருடைய ஆதரவு இருக்க போகுது அப்படின்னு நம்ம கணக்கெடுத்து பார்த்தோம் அப்படின்னா, அந்த இளைஞர்களுடைய வாக்குகள் எல்லாம் ஒரு பக்கம் அண்ணாமலைக்கு ஆதரவாகவோ, இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களுக்கு வாக்குகளாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தமிழகத்துல இரண்டு முக்கிய பெரிய கட்சிகள் திமுக, அதிமுக, மற்ற கட்சிகளும் இருக்கிறார்கள். அந்த கட்சிகளிலிருந்து வெகுவாக இந்த இளைஞர்களுடைய வாக்குகள் அண்ணாமலைக்கும் விஜய் அவர்களுக்கும் பிரியக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. பதினெட்டு வயதிலிருந்து முப்பது முப்பத்தைந்து வயதுக்குட்பட்ட இளைஞர்கள் இவருடைய வாக்குகள் என்பது தமிழகத்துல பொறுத்த வரைக்கும் அதிகமான வாக்குகளாக இருக்கும். முதல் முறை வாக்கு செலுத்தக்கூடிய இளைஞர்கள் ஒரு பக்கம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விஜய்க்கு இளைஞர்களுடைய படை மிகப்பெரிய எழுச்சி மிகுந்த ஒரு படையாக இருக்கிறது. அதே போலதான் அண்ணாமலைக்கும். இந்த இளைஞர்களுடைய வாக்குகள் திமுக அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பாகவே தான் நம்ம பார்க்கிறோம். ஏன்னா அந்த இளைஞர்கள் வாக்குங்கிறது மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கு வித்தாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்க்கின்ற இந்த வேளையில தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இந்த இளைஞர்களுடைய வாக்குகள் கணிசமாக இல்லை, வெகுவாக திமுக, அதிமுக, விசிக, மதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளுக்கு இளைஞர்களுடைய வாக்குகள் வெகுவாக சரிய சரியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாக்குகள் எல்லாம் அண்ணாமலைக்கு விஜய் அவர்களுக்கு போனால் இங்க இங்க ஒரு குறிப்பா ஒரு விஷயம் நம்ம சொல்லணும். ஏன்னா இளைஞர்கள் வந்து ஒரு மாற்றத்தையோ மாற்றத்தை எதிர்பார்க்கிறார்கள். எப்பவுமே இதே நடந்துட்டு இருக்குங்க, நம்ம கொஞ்சம் சேஞ்ச் பண்ணலாங்க, இந்த கேம் வந்து பிடிக்கலைங்க, நம்ம வேற ஒரு கேம் விளையாடலாம்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அது போலதான் இந்த அரசியல் வந்து இந்த ஆட்சி வந்து ரொம்ப பண்ணிட்டாங்க, ரொம்ப செஞ்சிட்டாங்க, ரொம்ப ஆண்டுட்டாங்க, நம்ம வேற ஒரு ஆஹ் கட்சி வந்து ஆட்சியில அமர்த்தலாமா அப்படின்னு இளைஞர்கள் மத்தியில ஒரு எழுச்சி, ஒரு சேஞ்ச் பண்றதுக்கு உண்டான மாற்றத்தை ஏற்படுத்த உண்டான சூழலும் உருவாகுவதும் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஏற்கனவே திமுக, அதிமுக அவர்களுக்கு வலிமையான வாக்கு வங்கிகளை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய அளவுல தொண்டர்கள் படை அவர்களுக்கு இருக்கு, மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பு இருக்கு. இந்த கட்டமைப்பு தொண்டர்கள் படையெல்லாம் மீறி இன்னொரு கட்சி ஆட்சி அமை அமர்ந்து விட முடியுமா அப்படிங்கிற ஒரு பார்வை இருந்தாலும் கூட, ஆஹ் இங்க பாஜக இருக்கக்கூடிய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலைக்கு இங்க இளைஞர்கள் படை வெகுவாக நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது, நம்ம நம்மளால பார்க்க முடிகிறது. அதே போல விஜய்க்கும் வாக்கு வங்கிகள் அதிகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது நம்மளால பார்க்க முடிகிறது. இப்படி இருக்கின்ற பட்சத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தத்தான் செய்யும். தமிழக வெற்றி கழகத்துக்கு பத்துல இருந்து பதினஞ்சு சதவீத வாக்கு வங்கிகள் நிச்சயமாக இந்த தேர்தல் தேர்தலில் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படக்கூடிய இந்த சூழல்ல கூட்டணி வைத்தால் அந்த பதினைந்து சதவீத வாக்கு வங்கிகள் தவெகவுக்கு இப்பவே இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிற சூழல்ல கூட்டணி வைக்கின்ற போது அது வந்து நாற்பது சதவீதத்தை தாண்டக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் அப்படிங்கிறதும் ஒரு பக்கம் கருத்து கணிப்பாக இருக்கிறது.
வருகிற ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதியிலிருந்து தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் தஞ்சாவூர்ல இருந்து ஒரு நூறு தொகுதிக்கு முதற்கட்டமாக சுற்றுப்பயணம், நேரடியாக மக்களை சந்தித்து ஆதரவுகளை பெற்று கள நிலவரம் எப்படி இருக்கு, நம்ம நேர்ல போனா மக்களுடைய ஆரவாரம் எப்படி இருக்கு, அந்த ஆதரவு எப்படி இருக்குன்னு தெரிந்து கொள்வதற்காக களத்துல இறங்கி சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள இருக்கக்கூடிய விஜய் தஞ்சாவூர்ல இருந்து அவருடைய சுற்றுப்பயணத்தை தொடங்க இருப்பதாக நேற்றைய வந்து இருக்கக்கூடிய தகவலாக நம்ம பார்க்க முடிகிறது. என்ன ரியாக்ஷன் ஏற்படும்? ஒரு பக்கம் இன்னொரு விமர்சனம் இருக்கு, தமிழக வெற்றி கழகம் பாஜகனுடைய கைகூலிங்க, பாஜகனுடைய பி டீமுங்க, அவருடைய ஏ டீமுங்க அப்படின்னு பல்வேறு விமர்சனங்கள் இருக்கு. ஆஹ் தமிழக வெற்றி கழகம் கட்சி தொடங்கியதே பாஜகனுடைய ஆலோசனைப்படிதான் கட்சி தொடங்கி இருக்கிறாங்க, அவருக்கு பின்னாடிதான் அவருடைய கைக்கூலியாக தான் தமிழக வெற்றி விஜய் அவர்கள் இருக்கிறாங்க. கடுமையான விமர்சனங்கள் ஒரு பக்கம் வந்துகிட்டே இருக்கு. இருந்தாலும் கூட தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இருபெரும் கட்சிகள் திமுக அதிமுக இருவரும் கட்சிகள் மாறி மாறி ஆட்சியை பிடிக்கும். ஒரு ஒரு முறை இவங்க ஆட்சி செய்தார்கள் என்றால் அடுத்த முறை இன்னொரு கட்சி அதிமுக ஆட்சி செய்யும். அப்படி இல்லைன்னா ரெண்டு முறை ஆட்சி செய்வார்கள், அடுத்து அதிமுக ரெண்டு முறை ஆட்சி செய்யும். இப்படி மாறி மாறி ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல இன்றைக்கு இருக்கக்கூடிய அளவுல இருவரும் கட்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது திமுக அதிமுக பெரிய கட்சிகள். இப்ப இன்னொரு சேஞ்ச் எப்படி உருவாக போகுது அப்படின்னு நம்மளுடைய பார்வையாக இருக்குது அப்படின்னா, தமிழக வெற்றி கழகம் மூன்றாவது பெரிய கட்சியாக உருவெடுத்துக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே விஜயகாந்த் அவர்கள் தேமுதிகவை மிகப்பெரிய அளவுல வளர்த்து கொண்டு வந்தாரு. மூன்றாவது கட்சியாக, மிகப்பெரிய கட்சியாக திமுக அதிமுகவுக்கு அடுத்த மூன்றாவது பெரிய கட்சியாக வளர்ந்து வளர்த்து கொண்டு வந்த விஜயகாந்த் அவர்கள் சட்டமன்றத்துல எதிர்கட்சி தலைவராக கூட களத்துல கண்டு அதிரடி காட்டிய அரசியல் தலைவராக நாம் பார்த்தோம். அதை நாம் என்றைக்குமே மறக்க முடியாத ஒரு சூழல். அவர்தான் அடுத்த முதல்வர், விஜயகாந்த் தான் அடுத்த முதல்வர் அப்படின்னு மக்கள் மத்தியில பெரிதாக எதிர்பார்க்கப்பட்டு பேசப்பட்ட ஒரு பேசுபொருள். அதே போன்ற ஒரு சூழல் இப்ப தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்களுக்கு ஏற்பட்டு இருக்கு. இப்ப தேமுதிக மூன்றாவது பெரிய கட்சியா அப்படின்னா இல்ல அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தான் தள்ளப்பட்டிருக்கு. இப்ப திமுக அதிமுக என்றைக்குமே பெரிய கட்சி. அப்ப மூன்றாவது மாற்று கட்சி, மூன்றாவது பெரிய கட்சியாக தமிழக வெற்றி கழகம் உருவாகி கொண்டிருக்கிறது. இரண்டு கட்சிகளுக்கும் சவால் விடக்கூடிய அளவுல பெரிய கட்சியாக இரண்டு கட்சிகள் தான் ஏற்கனவே இருந்தது. இப்ப மூன்று கட்சிகள் இனி வரும் காலங்களில மூன்று பெரிய கட்சிகள் அப்படிங்கிற அந்தஸ்துல தமிழக வெற்றி கழகம் இந்த இரண்டாவது கட்சியில் மூன்றாவதாக இணைகின்ற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. அதற்கு காரணம் விஜய் அவர்கள் ஒரு நட்சத்திர அந்தஸ்தாகவும் பிரபலமான ஒரு நபராகவும் இருந்ததுனாலதான் இப்படி ஒரு மக்கள் மத்தியில, தொண்டர்கள் மத்தியில ஒரு ஆரவாரம், ஒரு வரவேற்பு இருக்கு. கடந்த கடந்த காலங்களில் எம்ஜிஆர் அவர்கள் கட்சியை அதிமுக தொடங்கிய போது எப்படி தொண்டர்கள் மத்தியில, ரசிகர் மத்தியில ஒரு ஆர்ப்பரிப்பும் வரவேற்பும் இருந்ததோ அதே போல விஜய்க்கும் இப்ப இருக்கும் இருக்குது அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்பு பார்க்க முடிகிறது. நம்மளுடைய கருத்தாகவும் அப்படித்தான் இருக்கிறது. மூன்றாவது பெரிய கட்சியாக விஜய் வளர்கின்ற போது வந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒரு அதிர்வலை ஏற்படுத்தி ஒரு கணிசமான இடத்தை பெறுகின்ற பட்சத்தில் விஜய் அவர்கள் மூன்றாவது பெரிய கட்சியாக வருவது யாராலும் தவிர்க்க முடியாத ஒரு சூழலாக மாறும். பொறுத்திருந்து பார்க்கலாம். திமுக அதிமுகவுக்கு அடுத்தபடியாக தமிழக வெற்றி கழகம் மூன்றாவது பெரிய கட்சியாக வருகின்ற போது இது மக்களுக்கும் சரி, தொண்டர்களுக்கு தொண்டர்களுக்கும் சரி, அரசியலுக்கும் இது ஒரு ஆரோக்கியமான சூழலாகத்தான் பார்க்க வேண்டும். ஏன்னா திமுக ஒரு முறை ஆட்சி செய்யும், அதிமுக ஒரு முறை ஆட்சி செய்யும். தமிழக ஒரு கசப்புத்தன்மை ஏற்பட்டு ஒரு ஒரு அதிருப்தி ஏற்படுகின்ற போது, தொண்டர்களுக்கு மக்களுக்கு அதிருப்தி ஏற்படுகின்ற போது, அட வேணப்பா தமிழக வெற்றி கழகம்னு ஒண்ணு இருக்கு, அவங்கள ஆட்சி அமர்த்தலாமா, ஒரு சேஞ்சா இருக்கும், இவங்க தப்பு பண்ணா இன்னொருத்தர் கூட்டு வந்துருவேன் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை மக்கள் கொடுக்கின்ற மாதிரி தான் இந்த நிலை உருவாகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தக்கூடிய தமிழக வெற்றி கழகம் நிச்சயமாக மூன்றாவது பெரிய கட்சியாக வளர்கிறதா, வளர்ந்து கொண்டிருக்கிறதா, வளர்ந்து வருமா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வியாகவும் எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. விஜயனுடைய அரசியல் தமிழகத்திற்கு தேவையா? மூன்றாவது பெரிய கட்சியாக விஜய் அவர்களால் வர முடியுமா? முதல் முறை வாக்கு செலுத்துகிற பதினெட்டு வயதிலிருந்து முப்பத்தைந்து வயது உள்ள இளைஞர்கள் விஜய் அவர்களுக்கு ஆதரவாக அவர்களுடைய வாக்கு செலுத்தக்கூடிய மனநிலை இருக்கிறார்களா என்பதை உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.